Tamil Oli நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். எரிபொருள் விலையில் இன்று ஏற்படவுள்ள மாற்றம். மர்மமான முறையில் உயிரிழந்தவர்களின் சடலங்கள் மீட்பு. பொதுமக்களுக்கு போலீசாரின் முக்கிய அறிவித்தல். வாகன சாரதிகளுக்கு வெளியான மகிழ்ச்சி தகவல். முல்லைத்தீவு இளைஞர்களை காவு கொண்ட கோர விபத்து, பலி எண்ணிக்கை உயர்வு. பாடசாலை வேன் மீது மோதிய இலங்கை போக்குவரத்து சபை பேருந்து, நால்வர் காயம். சசீந்திர ராஜபக்சவிற்கு நீதிமன்றம் இன்று பிறப்பித்த உத்தரவு. தமிழர் பகுதியில் சோகம், உயர்தர பரீட்சையில் முதலிடம் பெற்ற மாணவன் உயிரிழப்பு. பல எரிபொருள் நிலையங்கள் மூடப்படலாம், வெளியான எச்சரிக்கை. தொடர்பான விரிவான செய்திகள். நாட்டில் தற்போது நடைமுறையில் உள்ள எரிபொருளின் விலையில் திருத்தம் மேற்கொள்ளப்படலாம் என எதிர்பார்க்கப்படுகின்றது. மாதாந்த எரிபொருள் விலை திருத்தத்திற்கு அமைய இவ்வாறு எரிபொருளின் விலையில் மாற்றங்கள் ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்புகள் உள்ளன. இன்று நள்ளிரவு முதல் நடைமுறைக்கு வரும் வகையில் இந்த திருத்தங்கள் அறிவிக்கப்படலாம். இதேவேளை கடந்த மாத எரிபொருள் விலை திருத்தத்தின்படி தொன்னூற்றி இரண்டு ரக ஒக்டேன் பெட்ரோல் ஒரு லிட்டரின் விலை ஆறு ரூபாவால் குறைக்கப்பட்டதுடன் மேலும் சில எரிபொருட்களின் விலைகளில் மாற்றங்கள் செய்யப்பட்டன. அத்துடன் மண்ணெண்ணெய் விலையில் கடந்த மாதம் எவ்வித மாற்றங்களும் செய்யப்படவில்லை. கொழும்பின் இருவேறுபட்ட பகுதிகளில் மர்மமான முறையில் உயிரிழந்தவர்களின் சடலங்கள் கண்டெடுக்கப்பட்டுள்ளன. கிரான்பாஸ் போலீஸ் பிரிவிலும் தெஹிவளை போலீஸ் பிரிவிலும் இவ்வாறு சடலங்கள் கண்டெடுக்கப்பட்டதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். நேற்று மாலை கிரான்பாஸில் உள்ள இங்குருக்கடை சந்திக்கு அருகிலுள்ள ஏரியில் சடலம் ஒன்று கண்டெடுக்கப்பட்டது. உயிரிழந்தவரின் அடையாளம் இன்னும் உறுதிப்படுத்தப்படவில்லை. எனவும் முப்பத்தி ஐந்து முதல் நாற்பது வயதுக்குட்பட்ட ஆணொருவரின் உடல் அது என்றும் போலீசார் தெரிவித்தனர். இந்த நபர் சுமார் ஐந்து அடி நான்கு அங்குலம் உயரம் கொண்டவர். கருப்பு அரை காட்சட்டை மற்றும் கருப்பு டி ஷர்ட் அணிந்திருந்தார் என்றும் கூறப்படுகிறது. சடலம் கொழும்பு தேசிய மருத்துவமனையின் பிணவறையில் வைக்கப்பட்டுள்ளது. சடலம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை கிரான்பாஸ் போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். அதேவேளை தெஹிவளையில் உள்ள ஸ்ரீ வர்த்தன வீதியில் பகுதியில் உள்ள ஒரு வீட்டில் நேற்றிரவு சடலம் கண்டெடுக்கப்பட்டது. உயிரிழந்தவர் தெஹிவளை பகுதியைச் சேர்ந்த இருபத்தி மூன்று வயதுடைய ஆண் என தெரிய வந்துள்ளது. சடலம் பிரேத பரிசோதனைக்காக களுபோவில மருத்துவமனையின் பிரேத அறையில் வைக்கப்பட்டுள்ளது. தெஹிவளை போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். போலீஸ் திணைக்களத்தின் துரித அழைப்பு இலக்கங்கள் தொடர்பில் பொதுமக்களுக்கு போலீசார் அறிவித்தல் ஒன்றை வெளியிட்டுள்ளனர். அதன் பிரகாரம் இதுவரை காலமும் நூற்றி பத்தொன்பது எனும் துரித அழைப்பு இலக்கம் மூலமாக வழங்கப்பட்ட முறைப்பாடுகள் மற்றும் தகவல்களை வகைப்படுத்தி அவற்றுக்கு புதிய துரித அழைப்பு இலக்கங்களும் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளன. பெண்களுக்கு எதிரான வன்முறைகள் தொடர்பில் அறிவிக்க துரித அழைப்பு இலக்கம் நூற்றி ஒன்பது, குற்ற செயல்கள் தொடர்பான தகவல்களை வழங்குவதற்கு நூற்றி பத்தொன்பது, ஏதேனும் சட்டவிரோத செயற்பாடு தொடர்பில் தமிழ் மொழியின் தகவல்களை வழங்குவதற்கு நூற்றி ஏழு, போலீசார் மேற்கொள்ளும் ஏதேனும் மோசடிகள், லஞ்சம் கோரல் போன்ற தகவல்களை வழங்குவதற்கு பத்தொன்பது தொண்ணூற்றி ஏழு என்றவாறாக துரித அழைப்பு இலக்கங்கள் வகைப்படுத்தப்பட்டு அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளன. தற்காலிக சாரதி அனுமதி பத்திரம் தொடர்பாக மோட்டார் போக்குவரத்து திணைக்களம் புதிய அறிவித்தல் ஒன்றை வெளியிட்டுள்ளது. அந்த வகையில் புதுப்பித்தல் செயற்பாட்டின் போது வழங்கப்படும் தற்காலிக சாரதி அனுமதி பத்திரம் நுகேகொடையில் உள்ள தேசிய போக்குவரத்து மருத்துவ நிறுவனத்தால் வழங்கப்படும் என திணைக்களம் அறிவித்துள்ளது. இன்று முதல் ஒரு முன்னோடி திட்டமாக இது செயல்படுத்தப்படும் என மோட்டார் போக்குவரத்து திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. புதுப்பித்தல் செயல்பாட்டின் போது தற்போதுள்ள சாரதி அனுமதி பத்திரத்தில் எந்த மாற்றங்களும் தேவையில்லை என்றால் தற்காலிக அனுமதி பத்திரத்தை நுகேகொடையில் உள்ள போக்குவரத்து மருத்துவ நிறுவனத்தில் நேரடியாக பெற்றுக்கொள்ள முடியும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் தற்காலிக சாரதி அனுமதி பத்திரங்களுக்கான விண்ணப்பதாரர்கள் இனி வெரகரையில் உள்ள மோட்டார் போக்குவரத்து அலுவலகத்துக்கு செல்ல வேண்டிய அவசியமில்லை என்று திணைக்களம் உறுதிப்படுத்தியுள்ளது. மேலும் வாகனங்களின் கண்ணாடிகளில் மருத்துவர்கள், வழக்கறிஞர்கள், பல்கலைக்கழக விரிவுரையாளர்கள் மற்றும் பிற நிபுணர்கள் என்பதை குறிக்கும் ஸ்டிக்கர்களை ஒட்டுவது சட்டவிரோதமானது என திணைக்களம் அறிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. அனுராதபுரத்தில் அண்மையில் இடம்பெற்ற வாகன விபத்தில் காயமடைந்து சிகிச்சை பெற்று வந்த இளைஞன் ஒருவர் உயிரிழந்துள்ளார். முல்லைத்தீவு புதுக்குடியிருப்பில் இருந்து குருநாகல் நோக்கி சென்ற நால்வர் குறித்த விபத்தில் உயிரிழந்துள்ள நிலையில் மற்றொரு இளைஞனும் உயிரிழந்துள்ளார். கடந்த இருபத்தி ஐந்தாம் தேதியன்று புதுக்குடியிருப்பில் இருந்து கொழும்பிற்கு சென்ற வேன் ஒன்று மீண்டும் புதுக்குடியிருப்பு நோக்கி திரும்பிக் கொண்டிருக்கையில் அனுராதபுரம் தலாவ மீரிகம பகுதியில் வைத்து முல்லைத்தீவில் இருந்து குருநாகல் நோக்கி சென்ற லொரியொன்றுடன் மோதி விபத்துக்குள்ளானது. இந்த விபத்தில் முல்லைத்தீவு புதுக்குடியிருப்பு செம்மலை பகுதிகளைச் சேர்ந்த புதுக்குடியிருப்பு தனியார் ஆடை தொழிற்சாலை ஊழியர்கள் நான்கு பேர் உயிரிழந்திருந்தனர். இந்த விபத்தில் காயமடைந்து சிகிச்சை பெற்று வந்த புதுக்குடியிருப்பினைச் சேர்ந்த மற்றுமொரு இளைஞனும் நேற்று உயிரிழந்துள்ளார். புதுக்குடியிருப்பு மல்லிகத்தீவினைச் சேர்ந்த இருபத்தி ஒரு வயதான நடராசா விஷ்ணுஜன் என்ற இளைஞன் அனுராதபுரம் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார். இந்த நிலையில் குறித்த விபத்தில் முல்லைத்தீவு மாவட்டத்தினைச் சேர்ந்த ஐந்து இளைஞர்கள் உயிரிழந்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. கொழும்பு வோக்ஷால் வீதியில் இடம்பெற்ற விபத்தில் பாடசாலை மாணவர்கள் உட்பட நால்வர் காயமடைந்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். இந்த விபத்து இன்று காலை இடம்பெற்றுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். பாடசாலை மாணவர்களை ஏற்றிச் சென்ற வேனும் இலங்கை போக்குவரத்து சபைக்கு சொந்தமான பஸ்ஸும் ஒன்றுடன் ஒன்று மோதியதில் இந்த விபத்து இடம்பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. விபத்தில் வேனின் சாரதியும் மூன்று பாடசாலை மாணவர்களும் காயமடைந்துள்ளதாகவும் போலீசார் தெரிவித்தனர். காயமடைந்தவர்கள் சிகிச்சைக்காக வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக போலீசார் மேலும் தெரிவித்தனர். முன்னாள் ராஜாங்க அமைச்சர் சசீந்திர ராஜபக்சவை எதிர்வரும் அக்டோபர் பதினான்காம் திகதி வரை தொடர்ந்தும் விளக்கமறியலில் வைக்குமாறு கொழும்பு நீதவான் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. சந்தேக நபர் இன்று நீதிமன்றம் முன்னிலைப்படுத்தப்பட்ட போதே கொழும்பு பிரதான நீதவான் அசங்க எஸ் போதரகம இந்த உத்தரவை பிறப்பித்துள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு மே மாதம் ஒன்பதாம் திகதி நடந்த போராட்டத்தின் போது சசீந்திர ராஜபக்சவுக்கு சொந்தமானதாக கூறப்படும் இலங்கை மகாவலி அதிகார சபைக்கு சொந்தமான கிரி இப்பன் விப செவனக்கலவில் உள்ள காணியொன்றில் அனுமதியின்றி கட்டப்பட்ட கட்டிடம் உள்ளிட்ட சொத்துக்கள் சேதமடைந்தன. அந்த சொத்துக்களை இழப்பீடு நிராகரிக்கப்பட்டிருந்த நிலையில் அதனை மீறி இழப்பீட்டுக்கான அலுவலகத்தின் சில அதிகாரிகளுக்கு தனது அதிகாரத்தை பயன்படுத்தி அழுத்தம் கொடுத்து இழப்பீட்டை செலுத்துமாறு பலவந்தப்படுத்தியுள்ளதாக அவர் மீது குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. இதன் போது எண்பத்தி எட்டு லட்சத்து ஐம்பதாயிரம் ரூபாவை இழப்பீடாக பெற்றதன் ஊடாக ஊழல் முறைகேடு தொடர்பில் பொதுச்சொத்து சட்டத்தின் கீழ் குற்றம் செய்துள்ளதாக சந்தேகத்தின் பேரில் அவர் கைது செய்யப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. உயர்தர பரீட்சையில் மாவட்ட மட்டத்தில் முதலிடம் பெற்ற முல்லைத்தீவு மாணவன் ஒருவர் சுகயீனம் காரணமாக உயிரிழந்துள்ளார். முல்லைத்தீவு கற்சிலை மடுவைச் சேர்ந்த பரமேஸ்வரன் பானுசன் என்ற மாணவனே கடந்த சில மாதங்களாக சிறுநீரக நோயினால் பாதிக்கப்பட்டிருந்தார். சிறுநீரக மாற்று சிகிச்சை பயனளிக்காமல் நேற்றிரவு உயிரிழந்தமை முல்லைத்தீவில் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. குறித்த மாணவன் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான காப்போது உயர்தர பரீட்சையில் பொறியியல் தொழில்நுட்ப பிரிவில் மாவட்ட மட்டத்தில் முதலிடம் பெற்று பல்கலைக்கழகத்துக்கு தெரிவாகியுள்ளார். குடும்பத்துக்கு ஒரேயொரு பிள்ளையான இந்த மாணவனின் இழப்பு முல்லைத்தீவு மாவட்ட மக்களை பெரும் சோகத்தில் ஆழ்த்தியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனம் போதுமான தரகு தொகையை செலுத்தாததால் எதிர்காலத்தில் பல பெட்ரோல் நிலையங்களை மூட வேண்டியிருக்கும் என்று பெட்ரோலிய விநியோகஸ்தர்கள் சங்கம் எச்சரித்துள்ளதாக இலங்கை பெட்ரோலிய தனியார் தாங்கி உரிமையாளர்கள் சங்கத்தின் இணைச் செயலாளர் டி வி சாந்த சில்வா தெரிவித்துள்ளார். தற்போதைய ஒன்று புள்ளி ஏழு ஐந்து வீத தரகு பணம் ஊழியர்களின் சம்பளம் மற்றும் நிலையங்களை நடத்துவதற்கான செலவுகளை ஈடுகட்ட போதுமானதாக இல்லை என்று விநியோகஸ்தர்கள் கூறுவதாக குறிப்பிட்டுள்ளார். பெட்ரோலிய கூட்டுத்தாபனத்திடம் நிலைமையை விளக்க அவர்கள் எடுத்த முயற்சிகள் புறக்கணிக்கப்பட்டதாகவும் அவர்கள் குறிப்பிட்டுள்ளனர். இதற்கு பதிலளிக்கும் விதமாக சங்கம் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மற்றும் பிரதமர் ஹரிணி அமரசூரிய ஆகியோருக்கு அரசாங்கத்தின் தலையீட்டை கோரி கடிதங்களை அனுப்பியுள்ளது. பெட்ரோலிய பொருட்கள் அரசாங்கம் நிர்ணயித்த அதிகபட்ச சில்லறை விலையில் விற்கப்பட்டாலும் பெட்ரோலிய கூட்டுத்தாபனம் மற்ற பெட்ரோலிய வழங்குனர்களுடன் ஒப்பிடும்போது மிக குறைந்த தரகு பணத்தையே செலுத்துகிறது. இதனால் எரிபொருள் நிலைய உரிமையாளர்களின் இழப்பில் அதிக லாபம் ஈட்டப்படுகின்றது. பெட்ரோல் நிலைய உரிமையாளர்களுக்கு தரகு பணம் மட்டுமே வருமான ஆதாரம் என்றும் நிர்வாக செலவுகள், ஊழியர் சம்பளம் மற்றும் வட் உள்ளிட்ட அனைத்து நிதி கடமைகளையும் அவர்கள் ஈடுகட்ட வேண்டும் என்றும் வலியுறுத்தியுள்ளனர். குறைக்கப்பட்ட தரகு பணம் பல பெட்ரோல் நிலைய வணிகங்களை கடுமையாக பாதித்துள்ளதாக சங்கம் கூறுகின்றது. இத்துடன் தமிழொலியின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.